Hi friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மேச்சேரி ஆட்டு சந்தைங்க. சேலம் டு மேட்ரு சென்டரில் இருக்கிற மேச்சேரிங்க ஆட்டு சந்தை. இது வந்து சேலம் மாவட்டத்துக்கு பெயர் போனதுங்க. மேச்சேரி ஆடுன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தோமாங்க செம்மறி ஆடு வெள்ளாடுலாம் கிடைக்குதுங்க. இதில் குட்டிங்களும் இருக்குது, வளர்ப்பு குட்டி இருக்குது, செம்மறி குட்டி வெள்ளாட்டு குட்டி இருக்குது. செம்மறி ஆட்டை காட்டிலும் வெள்ளாடு அதாவது ரேட்டு கொஞ்சம் அதிகங்க. வெள்ளாட்டு குட்டி ஏன்னா வள வளர்ப்பு குட்டி கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். செம்மறி ஆடு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதே போல் ஆடு அப்படி தான், குட்டி அப்படி தான். இதில் இன்னொன்று பார்த்தோமா செம்மறி ஆடு பார்த்தோமா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குங்க. அதே வெள்ளாடு பார்த்தோமா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குங்க. வ கிடாயாக இருந்தாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, குட்டியாக இருந்தாலும் சரி. ஏன்னு கேட்டோமா வெள்ளாடு வந்து கொஞ்சம் பீக்கில் தான் இருக்கும், கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். அந்த வெள்ளாட்டு கறி கொஞ்சம் டிமாண்டுங்கிறதுனால. செம்மறி ஆடு அப்படி இல்லைங்க, கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். இதில் பார்த்தோமா காலையில் ஆறு மணிக்கெலாம் சந்தை ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஆறு டு பத்து பதினோரு மணி வரைக்கும் இருக்குங்க. அதுக்கு மேலே வந்து வெயில் வந்து வெயில் வந்துருங்கிறதுனால ஆட்டோ ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தோமா இந்த விற்காத ஆட்டெலாம் எங்கே போகும் பார்த்தோமா அடுத்தது சனி சந்தை, அதாவது சின்ன திருப்பதிக்கு போயிடுங்க. அதுக்கப்புறமேலு ஞாயிற்று சந்தை நங்கவள்ளி வருங்க. இதே போல் ஆடுங்க வந்து மாற்றிட்டு தான் இருப்பாங்க. அது வியாபாரிங்க இருக்கிறதுனால வியாபாரியாக இருந்தால் இந்த டெம்போவில் வரதெல்லாம் மாற்றிட்டே இருப்பாங்க. அதே விற்கிறவங்களா இருந்தால் இந்த சந்தைக்கு மட்டும் கொண்டாடுவாங்க. அதாவது காட்டில் வளர்த்துறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து சந்தைக்கு மட்டும் கொண்டாந்து விற்பாங்க. நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் எங்கள் காட்டில் வளர்த்த வளர்த்துறாங்க இல்லைங்களா, அவங்க விற்கிறாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட பார்த்து ஆடுலாம் வாங்கிக்கலாங்க.
சரிங்கண்ணா, பிடிச்சிக்கலாங்கண்ணா.
ஏன்னா இங்கே வண்டியில் கொண்டாடுறவங்களது வந்து அப்படி இருக்காதுங்க.
கரெக்டு தாண்ணா. ஏன்னா என்ன விலைங்கண்ணா இதெல்லாம்?
எல்லாம் தண்ணி கிண்ணி போட்டு விட்ருவாங்க மேலே. அதனால் அது நம்ம ப்ரிப்பேர் பண்ணாமல் வளர்த்துறவங்கள்ட்ட பார்த்து வாங்கணுங்க.
சரி சரிங்க.
அப்படி வாங்கும்போது உங்களுக்கு வந்து கறி நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, இது மாதிரி பார்க்கலிங்க நாங்கள்.
ஏன்னா அது வந்து தீவனம் கீவனம் கொடுத்து நல்லா கொஞ்சம் பண்ணி உடம்புலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஆட்டு உடம்பு. அதனால் கறி வந்து நல்லா விழுங்க. ஆனால் ச சந்தையில் வியாபாரிகிட்ட வாங்குறது அது எப்படி இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் ப்ரிப்பேர் பண்ணுறது வளர்த்துறவங்கிட்ட பார்த்து வாங்கிக்கோங்க. இன்னொன்று குட்டியோட ரேட்டு வந்து பார்த்தோமா ரெண்டாயிரம் மூணாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சின்ன குட்டி. அதாவது ஒரு பிறந்த ஒரு ஒரு மாதம் குட்டியிலேருந்தே வந்துடுதுங்க. பால் மறந்த குட்டிலாம் வந்துடுதுங்க. அப்புறம் அந்த குட்டியிலேருந்து கெ கிடாய் இருபத்தி ஓராயிரரூவா கிடாய் வரைக்கும் இருக்குதுங்க இங்கே. இப்போ கிடாய் இருபத்தி ஒரு ஓராயிரரூவா கிடாய் வரைக்கும் இருக்குது. அதாவது தெவத்துக்கு வாங்குறவங்க, பண்டிகைக்கு வாங்குறவங்க, வளர்த்துக்கு வளர்ப்புக்கு வாங்குறவங்கெல்லாம் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மறி குட்டிங்க. இதெல்லாம் செம்மறி குட்டிலாம் வந்து பார்த்தோமா இந்த குட்டி வந்து எட்டாயிரரூவா சொல்கிறாங்க. இந்த ஒரு குட்டி வந்து ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. அடித்து வாங்கினா ஆறாயிரரூவாய்க்கு வாங்கலாங்க. இது மாதிரி நமக்கு இது இங்கே கிடைக்குதுங்க. இதில் பார்த்தோமா ஒரு இதில் ஆட்டுக்குட்டிங்க. ஆட்டுக்குட்டின்னா வளப்பாட்டுக்குட்டிங்க. வளப்பாட்டுக்குட்டி இதெல்லாம். இதில் பார்த்தோமா ஒவ்வொரு இது வாங்கிட்டால் போதுங்க. ஒரு மே மேய்க்கிறதுக்கெல்லாம் இதெல்லாம் வாங்கினா வச்சுக்கோங்களேன், ஒரு பட்டி ஆடு வந்துடுங்க. அதோட கிடா குட்டி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பொட்டையாடு இருக்குதுங்க. கிடா குட்டி ஒன்று வாங்கினா போதுங்க. இது வந்து வளர்ப்பாடா மறுபடி மாறி பட்டி போட்டு மாற்றிக்கலாங்க. இதெல்லாம் பட்டியிலேருந்து பிடிச்சி வர்றது தாங்க இதெல்லாம்.
நீங்கள் இது மாதிரி நம்ம வளர்த்துறதுக்காக இது மாதிரி வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தோமா தும்பு கயிறுலாம் கிடைக்குது. அதாவது நம்ம ஆடு வாங்கிக்கிட்டோமா குட்டி வாங்கிட்டோமா இங்கேயே இந்த தும்ம தும்புச்சாங்க கயிறு கிடைக்குதுங்க. கயிறு போட்டு பிடிச்சி போகிறதுக்கு கயிறு இங்கே விற்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே டீ காஃபி பிஸ்கட் எல்லாமே இங்கே கிடைக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் வியாபாரிங்களும் இங்கே இருக்கிறாங்க. எங்கள் வியாபாரிங்களும் அது மாதிரி நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம என்ன கேட்குறோமோ அது மாதிரி நம்ம போட்டு பண்ணி கொடுத்துருவாங்க. கேட்டோமா நம்ம வாங்கி கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஆட்டுக்குட்டி இல்லை ஆடு அது மாதிரி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா மேச்சேரி ஆட்டு சந்தை புதன்கிழமை காலையில் ஆறு மணிக்கு வந்துடுங்க. வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.